வணக்கம் மக்களே, நான் உங்கள் கானா வினோத் பேசுகிறேன். நான் பிக் பாஸ் வீட்லேருந்து வெளியே வந்து நான் போடுற அஃபிஷியல் தனியாக போடுற வீடியோ இதுதான். இதுதான் ஃபர்ஸ்ட் நான் பேசுகிறேனே வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குடும்பத்தில் என்னை ஒருத்தனா பார்த்துருக்கீங்க, உங்க கூட வாழ்ற ஒருத்தனா என்னை வந்து பார்த்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் நான் எப்படி கைமாறு செய்ய போறேன், என்ன என்ன பண்ண போறேன்னு தெரிலங்க. என்னால் ஒரு ஒரு வந்து வீடியோலாம் பார்த்தேங்க. இப்பதான் சத்தியமாங்க மனசார சொல்றேன், இவ்வளவு இவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க. இது நான் பண்ணது தப்பா ரைட்டா அதெல்லாம் எனக்கு சரியா தெரியலங்க. வெளியே வந்து பார்த்த பிறகு நான் ரொம்ப மன வருத்தப்பட்டேன். தயவுசெய்து எதனா தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. என் மனசுக்கு தோணுச்சு நான் பண்ணிட்டேங்க, ஆஹ் தப்பா நினைக்காதீங்க. அப்புறம் வெளியே வந்து பார்த்த பிறகு தான் உங்களுடைய அன்பு என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. பெட்டி வந்து நான் எடுத்தேன், உண்மையிலே சொல்றேன். மற்ற என்னுடைய சக கண்டஸ்டங்க மேல ஒரு பழி வந்தது, அவங்க சொல்லி தான் நான் எடுத்தேன். யார் சொல்லி நான் பெட்டி எடுக்கல, அதை நானே தான் உண்மையிலே நானே தான் எடுத்தேன். ஏன் இது என்னால் வந்து மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களுக்கோ பாவம் விளையாடுறாங்க உள்ள, அவங்களுக்கு எதுவும் பாதிப்பும் வரக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று, என் மேலே இருக்கிற ஒரு அன்பனால பாசத்தினால நம்ம யாரையும் தவறாக பேசிட வேணாம், பேசவும் கூடாது. உள்ள இருக்கிறவங்க யாரு ஜெயிச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் மக்கள் மனசுல எனக்கு ஒரு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அதுதான் எனக்கு எனக்கு கிடைச்ச, சத்தியமா சொல்ற மனசார, அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க. நான் உள்ள இதை விட என்னங்க சந்தோஷம் வேணும்? டைட்டிலாவது ஆஹ் அந்த அது எனக்கு தேவையில்லைங்க. எனக்கு இதுதாங்க எனக்கு ரொம்ப மனம் மனம் சந்தோஷமா மனம் குளிர உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேங்க. சத்தியமா என் பொண்ணு, என் பையன், என் ஒய்ஃபு, என்னுடைய சார்பாக உங்கள் சிரம் தாழ்த்தி உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எனக்கு எல்லாமே பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா அதுக்கு விசுவாசமா நான் இருப்பேன். இப்படி இந்த வாய்ப்பு வச்சு எனக்காக இதுக்கப்புறம் வர வாய்ப்புகளை வச்சு நான் பணம் சம்பாரிச்சு கண்டிப்பா மக்களுக்கு நான் எதனா செய்வேன். இது சத்தியம். ரொம்ப நன்றி, உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி மக்களே, நன்றி.
ஸோ கானா வினோத் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவரோட ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அண்ட் முக்கியமாக அரோராவை எல்லா பேருமே திட்டிட்டு வராங்க. அரோராவால் தான் நான் பெட்டி எடுத்ததாக எல்லா பேருமே சொல்கிறாங்க. அப்போல்லாம் எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க நான் தான் காரணம், என்னோட சக கண்டஸ்டண்ட்டை திட்டாதீங்கன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக அரோரா தான் சொல்கிறாரு. அதே மாதிரி விக்ரமையும். அண்ட் நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யார் ஜெயிச்சாலும் எனக்கு பரவாயில்ல, எல்லா பேருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. ஸோ கானா வினோத்தை கூடிய சீக்கிரமே பிக் பாஸில் பார்க்கலாம். நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக வருவார். அதுக்கப்புறம் ஃபைனல்ஸில் அவர் பெர்ஃபார்ம் பண்ணுவார்.